Hi friends, welcome back to our channel. எல்லோரும் ஹாப்பியாக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேங்க. நானும் நல்லாயிருக்கேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு டைம் அண்ட் மணி சேவிங்காக இருக்கிற மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸோட கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது. வாங்க என்னென்ன இருக்குன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பார்க்க போகிற ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பன்னீர் இது வீட்டில் செஞ்சது தாங்க. நீங்கள் வீட்டில் செஞ்சிருந்தாலும் சரி, கடையில் வாங்கினாலும் சரி, ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்க அப்படின்னாவே ரெண்டு மூணு நாளில் வந்து ரொம்ப ஹார்டான மாதிரி ஆயிருங்க. அது மாதிரி ஆகக்கூடாதுன்னா நம்ம எந்த கண்டெய்னரில் போட்டு வைக்கிறோமோ அதில் இது போல் தண்ணியை ஊற்றிட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா ஹார்ட் ஆகாமல் அப்படியே சாஃப்டாகவே இருக்குங்க. இன்றைக்கி வந்து நான் பன்னீரை வச்சு தான் ஒரு சிம்பிளான ரெசிபி சொல்ல போகிறேன். நிறைய குழந்தைங்க வந்து பன்னீர் நல்லதுன்னு தெரிஞ்சாலும் சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. அது இது போல் பொடிச்சு வச்சதுக்கப்புறம் ஒரு கடாயில் பட்டர் போட்டு பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தக்காளி போட்டு வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் முழுத்தி வச்சிருக்கிற பன்னீரையும் ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு தண்ணியாட்டம் இருக்கும், அதுக்கப்புறம் நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்துருங்க. அதுக்கப்புறம் இது போல் சூப்பராக நைஸாக தோசை வார்த்துக்கோங்க. இதில் வந்து பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. நெய் ஊற்றினாலுமே சூப்பராக இருக்குங்க. நடுவில் வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பன்னீர் கிரேவி மாதிரி இருக்கிறத வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். தோசையெல்லாம் இது போல் பன்னீரை ஸ்டஃப் பண்ணி கொடுங்க. பன்னீரே பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது போல் ஃபோல்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த இடத்துலேருந்து தோசையை வந்து எடுத்து சாப்பிட்டாலும் எல்லா இடத்துலையுமே ஸ்டஃபிங்ஸோடு வருங்க. அதுக்காக தான் இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு வாங்க பார்த்துடலாம். நம்ம ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கிறது எப்படி அப்படிங்கிற டிப்லாம் இல்லைங்க. இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டிப்பு. எனக்கே வந்து இது ஒரு சப்ஸ்கிரைபர் தான் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருக்கேன்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்தேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத உங்ககிட்டயும் ஷேர் பண்ணிக்கிறேன். புதினா வாங்கிட்டு வந்தோடனே இது போல் எல்லா இலையும் வந்து எடுத்துக்கலாங்க. மஞ்சள் தலையாக பழுத்து தான் இருக்கும் பாருங்கள், அதையெல்லாம் விட்டுட்டு நல்ல தலையை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது நமக்கும் சரி, ஃபாரினில் இருக்கிறவங்களும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அவங்க பேரண்ட்ஸ் வீட்டுக்கு, இன்லாஸ் வீட்டுக்கு வந்துட்டு கிளம்பும்போது இது போல் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா ஒன் இயர் ஆனாலும் அப்படியே இருக்குங்க. இப்போ வந்து ஈரப்பதம் போகிறக்காக மட்டும் வீட்டுக்குள்ளேயே ஒரு கிளாத் போட்டு இப்படி போட்டு பரப்பி விட்டுறேங்க. ஈரப்பதம் போனதுக்கப்புறம் இதை அப்படியே மாடியில் கொண்டு போய் வச்சு ஒரு மூணு மணி நேரம் நல்லா சுள்ளுன்னு அடிக்கிற வெயிலில் காய வைக்க போகிறேன். ரொம்ப நேரம் காய வைக்க வேண்டியதில்லை, ஒரு மூணு மணி நேரம் இருந்தாலே போதுங்க. சீக்கிரமே ட்ரை ஆகி வந்துடும். நம்ம ஊரில் அடிக்கிற வெயிலுக்கு ரெண்டு மணி நேரத்துலேயே நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிருச்சுங்க. கலர் பார்த்தீங்கன்னா க்ரீனாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் தொட்டு பார்க்கும்போது கொஞ்சம் கூட அந்த மாய்ச்சர் இருக்கக்கூடாது, நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இலையை வந்து இப்படி எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா பவுடர் மாதிரி பொடிஞ்சு வரணுங்க. இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இப்போ வந்து இதை எடுத்து நம்ம அப்படியே ஸ்டோர் பண்ணிக்கலாம். எதுக்காக ஸ்டோர் பண்ணுறோம் அப்படின்னு கேட்குறீங்களா? இதை வந்து நம்ம கிரேவிஸ் ஏதாவது செய்யும்போது, பிரியாணி செய்கிறோம் அந்த அன்றைக்கி புதினா வாங்கலைன்னா கூட இதை லைட்டாக இது போல் போட்டு விட்டாவே போதுங்க. நம்ம கசூரி மேத்தி பயன்படுத்துவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி புதினாவில் செஞ்சதுங்க. சூப்பராக இருக்கும் கிரேவிஸ்லாம் ஃப்ளேவரு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ வந்து நான் ஒரு குக்கரில் நிலக்கடலை வேக வைக்கலான்னு எடுத்துருக்குறேங்க. அது கூடயே வந்து இது போல் பருப்பு அந்த அன்றைக்கி போடுறோம்ல, அதையும் வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து உள்ளே போட்டு வச்சுக்கிட்டேன். ரெண்டுக்கும் வந்து தேவையான அளவுக்கு தனித்தனியாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் ஏன் இப்படி பண்ணுறேன்னா, இல்லைன்னா தனித்தனியாக ரெண்டையுமே வந்து வேக வைக்கணும், கேஸும் டைமும் நமக்கு வந்து வேஸ்ட் ஆகும். இது போல் செஞ்சிங்கன்னா சேம் டைமில் நமக்கு வந்து பருப்பும் வெந்து வந்துடும், நிலக்கடலையும் வெந்து வந்துடும். நீங்கள் என்ன பருப்பு அந்த அன்றைக்கி போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மேனேஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே டைம் சேவிங்காக இருக்குங்க. ஒரு ஏழு விசில் விட்டு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா சேம் டைமில் பருப்பும் எனக்கு வெந்து வந்துருச்சு, நிலக்கடலையும் வெந்து வந்துருச்சு. நான் வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து நிலக்கடலை சுண்டல் தான் கொடுக்க போகிறேன். பருப்பு குழம்பு வைக்கிறதுக்கு பருப்பும் ரெடி ஆயிருச்சு. ஸோ சிம்பிளாக காலையில் வேலையும் முடிஞ்சிருங்க. பாத்திரம் வந்து அதிகமாக விளக்குற வேலையும் கிடையாது. ஸ்டாக் குக்கிங் சொல்லுவாங்க, இப்போ ரீசெண்டாக ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. இது அதோட ஓல்டு வெர்ஷன் வச்சுக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெண்டுமே வந்து வந்துருச்சு. அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. சில சமயம் வந்து இஞ்சி வந்து நம்ம நிறையா கிடைக்குது, நல்லா இருக்குன்னு சொல்லி கடையில் வந்து ஒரு அரை கிலோ பக்கமாக வாங்கிட்டு வந்துடுவோம். அது போல் வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா எப்படி வந்து ரொம்ப நாள் கெடாமல் வச்சு ஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிற டிப் தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இது போல் வாங்கிட்டு வந்தோடனே பூராமே இதில் வந்து மண்ணாக இருக்கும். அதை வந்து சுத்தமாக நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கணுங்க. அந்த மண்ணோட அப்படியே ஸ்டோர் பண்ணும்போது சீக்கிரமே அழுகி போன மாதிரி ஒரு வாசனை வந்துடும். நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்த்துடலாங்க. நான் எடுத்து வச்சுருக்கிற எல்லா இஞ்சியுமே இது போல் க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டே எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா துணியால் வந்து தொடச்சி எடுத்துடலாம். தண்ணியெல்லாம் ட்ரை ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சியில் நம்ம ஒவ்வொரு சைடும் வந்து முளப்பு மாதிரி வந்திருக்குங்க. அது இருந்தால் தான் சீக்கிரமே வந்து அழுகி போயிடும். இது போல் அதை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி எடுத்ததே வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதை என்ன பண்ணலான்னு நான் சொல்கிறேன். இது போல் முளப்பு மாதிரி இருக்கிற எல்லா இடத்துலையுமே கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இஞ்சியை வந்து நீங்கள் ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் வரைக்கும் ஸ்டோர் பண்ணலாங்க. அப்படியே இருக்கும். நம்ம போடுற பாக்ஸில் வந்து அடியிலையும் மேலேயும் காட்டன் கிளாத் வச்சு க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈரப்பதத்தை அது உறிஞ்சிக்கும். அதனால் ரொம்ப நாள் வரும். நம்ம சின்ன சின்ன பார்ட்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, இதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு வெயில ஒரு ரெண்டு நாள் காய வச்சிங்க அப்படின்னா மொறு மொறுன்னு ஆயிரும். அதை மிக்சர் ஜாரில் அரைச்சிட்டு டீ தூள் கூட போட்டு வச்சுக்கோங்க. டீ வந்து ரொம்பவே ஃப்ளேவராக இருக்குங்க. இப்போ இஞ்சியும் பூண்டையும் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் தானே அரைக்க போகிறோம் அப்படின்னு. அப்படி அரைக்கும் போது ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிங்கன்னா வந்து டேஸ்ட்டும் சரி, அதில் ஷெல்ஃப் லைஃப்பும் ரொம்பவே என்ஹான்ஸ் ஆகும். அது என்னென்னு பார்த்துடலாங்க. நான் எப்போவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறதுக்கு இஞ்சியும் பூண்டு சம அளவு தாங்க எடுப்பேன். ரெண்டையுமே நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இப்போ வடித்து ட்ரை பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே ஃபஸ்ட்டு வந்து இஞ்சியை போட்டு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து அங்கங்கே திட்டு திட்ட இல்லாமல் நல்லாவே வந்து நைஸாக அரைஞ்சி வரும். இப்போ தாங்க முக்கியமான விஷயத்துக்கே வரும். என்னென்னா இது கூட ஒரு கிராம்பு ஒரு பட்டையும் ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் வந்து நான் கம்மியான குவான்டிட்டி எடுத்துருக்கங்காட்டி ஒரு கிராம்பு ஒரு பட்டை ஆட் பண்ணுறேன். நீங்கள் பல்காக செய்கிறீங்க அப்படின்னா ரெண்டு மூணு கிராம்பு அதுக்கு தகுந்த மாதிரி ரேஷியோவை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு ஃப்ளேவரே சூப்பராக இருக்குங்க. இது போல் கிராம்பும் பட்டையும் போட்டிங்கன்னா அதை விட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நீங்கள் என்ன கிரேவிஸில் இல்லை பிரியாணிஸில் யூஸ் பண்ணிங்கனாலும் அதில் ஃப்ளேவர் வந்து தனியாக தூக்கி கொடுக்குங்க. நல்லா இஞ்சி அரைச்சதுக்கப்புறம் இது கூட பூண்டை போட்டு மறுபடியும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது ஒன் மந்த் வரைக்குமே இருக்குங்க. உங்களுக்கு சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் கெடாமல் இருக்கணும் அப்படின்னா ginger garlic cubes வந்து நான் ஆல்ரெடி வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம ஏர்டைட் ஜாரில் மாற்றி வச்சிட்டோம் அப்படின்னா வேணுங்கிறப்ப ஈஸியாக வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ஒரு வாட்டி இது போல் பட்டை கிராமும் போட்டு அரைச்சி பாருங்கள். அதுக்கப்புறம் ரெகுலராக இது மாதிரி தான் பண்ணுவீங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாங்களா? ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கிறேங்க. இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் வந்து ஊற வச்சு எடுக்க போகிறேன். இப்போ வந்து நல்லா ஊறி வந்துருச்சு. நம்ம சுண்டல் பயிருன்னு எதை ஊற வச்சாலுமே ஊற வச்சங்க போது ஒரு வாசனை வருங்க. அது வந்து ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் கூட இருக்காது. இப்போ ஒரு பிளேட்டில் இது போல் தண்ணி ஊற்றிட்டு நம்ம வெஜிடபிள்லாம் போட்டு வைப்போம் பார்த்தீங்களா, அந்த கூட இது போல் ப்ளேஸ் பண்ணிடுங்க. தண்ணி வந்து லைட்டாக முட்டி முட்டாமல் இருக்கணும், அது மாதிரி ஸ்டேஜில் வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம ஊற வச்சுருக்கிற பச்சை பயிரை வந்து போட்டு விட்டுட்டு மேலே வந்து ஒரு காட்டன் கிளாத் போட்டுக்குங்க. நல்லா தண்ணி தெளித்து விட்டுட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு ஓரமாக வச்சிடலாங்க. ஒரு டென் ஹவர்ஸ் கழித்து பார்க்கலாம் இது எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ பாருங்கள், ஜஸ்ட்டு வந்து இருபத்தி நாலு மணி நேரம் தான் அரைச்சி பயிரை ஊற வச்சு நம்ம இப்போ முளப்பு கட்டை வச்சு அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நீளமாக ஸ்ப்ரவுட்ஸ் வந்துருச்சு. இதுவே நம்ம எப்பயும் போல் மெத்தடில் செஞ்சுருந்தோம் அப்படின்னா இது வரைக்கும் இன்னும் ஒரு டுவெல் ஹவர்ஸ் நம்ம வெயிட் பண்ணியிருக்கணும். ஆனால் ரொம்ப சுலபமாக அடியில் வாட்டர் வச்சங்காட்டி இவ்வளோ ஈஸியாக வந்து நீளமாக முளப்பு வந்திருக்கு. இப்போ இதையும் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை வடிகிற அளவுக்கு வச்சிடலாம். ஸ்ப்ரவுட்ஸ் வரக்காக அடியில் வந்து தண்ணி ஊற்றி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். இது போல் செடிக்கு ஊற்றிடுங்க, அது நல்ல உரமாக இருக்குங்க. செடி வந்து சூப்பராக தழைஞ்சு வரும். நான் இப்படி தான் ரெகுலராக அதை ஊற்றிட்டு இருக்கேன். இப்போ வந்து தண்ணியும் நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு வச்சுக்கிட்டு மீதியை வந்து இது போல் ஏர்டைட் ஜாரில் போட்டு வச்சுக்கலாங்க. நம்ம எப்போ வேணுமோ அப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பயிறு, முக்கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய்ங்க, கூடவே ரெண்டு ஸ்பூன் வந்து சர்க்கரை, கொஞ்சமாக வந்து மாதுளம்பழம், இது கூட வந்து சீட்ஸ் அண்ட் நட்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கிறது. வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. குழந்தைங்களுக்கு வந்து ரெகுலராக இதை வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். இது வந்து ஹெல்த்தியான ஒரு சாலட்டுங்க. முளைக்கட்டின பயிர் ஹெல்த்தி சாப்பிடுன்னு சும்மா கொடுத்தா சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் இது போல் செஞ்சு சாப்பிடும்போது ஸ்வீட்டாக இருக்கிறதுனால ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஆட் பண்ணிக்கிறது எல்லாமே ஹெல்த்தியான இன்க்ரீடியன்ஸ் தாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பார்த்தீங்கன்னா ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க. பாப்பா பிறந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நான் வந்து மிளகாய் வந்து அம்மா வந்து எனக்கு கிள்ளவே விட மாட்டாங்க. ஏன்னா நம்ம கையில் வந்து தொட்டோம்னா அந்த காரம் அப்படியே இருக்கும், குழந்தை மேலே பட்டதுன்னா ஸ்கின் வந்து இரிட்டேட் ஆகும் அப்படிங்கிறதுனால. ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா ரெகுலராக வந்து இது போல் சிசர் வச்சு ஃப்ரீ டைமில் இருக்கும்போது இது போல் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்குவாங்க. இது போல் வடை சுடுற அரிக்கியில் நம்ம மிளகாயை போட்டு லைட்டாக ஆட்டினீங்க அப்படின்னா எல்லா விதையும் வந்து கீழே தனியாக விழுந்துருங்க. நமக்கு வந்து தேவையான மிளகாய் மட்டும் கிடச்சிரும். இப்போ இதை ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிவிட்டு இதை வந்து ஸ்பூன் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா கை வந்து எரியவே எரியாதுங்க. நம்ம எப்போ வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ண மிளகா காம்பு விதையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் வேஸ்ட் பண்ணாமல் இது போல் காட்டன் கிளாத்தில் போட்டு இது போல் முடிச்ச மாதிரி போட்டுக்கோங்க. இதை அரிசிக்குள்ளே வச்சுட்டிங்கன்னா சீக்கிரமே பூச்சி பிடிக்காதுங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாங்க. செம்பாண்டால தண்ணி வச்சு குடிக்கிறது ரொம்ப நல்லதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அதை க்ளீனாக வாஷ் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிருங்க. இந்த மெத்தட் யூஸ் பண்ணிங்கன்னா கை வலிக்காமல் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். நான் எடுத்துருக்க பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சமாக உப்பு, புளியை வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிறேங்க. இந்த ரெண்டே இன்க்ரீடியன்ஸ் தாங்க. இப்போ இந்த ரெண்டையும் தொட்டு ரொம்ப ப்ரெஷர் கொடுக்காம சாதாரணமாக நீங்கள் தேய்ச்சிங்கனாவே போதும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னு. தண்ணி விட்டால் பாருங்கள், அப்படியே வந்து கலர் சேஞ்ச் ஆயிருச்சு. இதே மாதிரி உப்பையும் புளியும் கலந்து எல்லா சைடும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக வந்து நம்ம வீட்டில் நெல்லுமி சாம்பல் கிடைக்கங்காட்டி இது யூஸ் பண்ணிக்கிட்டேன். அது இல்லைன்னா நீங்கள் வந்து மண் கூட யூஸ் பண்ணிக்கலாம். மண் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கல் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க, அப்போ தான் ஸ்க்ராட்ச் ஆகாமல் இருக்கும். நீங்கள் எந்த பவுடரும் யூஸ் பண்ண வேணாம். அதை போட்டு இப்படி போட்டு தேய்ச்சிங்கனாவே நல்லா அண்டா வந்து பல பல பலன்னு ஆயிருங்க. டூ டேஸ் ஒன்ஸ் வந்து இது போல் செம்பண்டாவை இது அந்த மெத்தடில் வாஷ் பண்ணி வச்சுக்கலாங்க.
க்ளீனாக வாஷ் பண்ணி செம்மண்டாவை கிச்சனில் வச்சுருந்தோம்னா கிச்சனே நம்ம க்ளீனாக இருக்கிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆகுங்க. நான் சொன்னது வந்துட்டு ரொம்ப சிம்பிள் தாங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து என்ன டிப்னு பார்த்தீங்கன்னா, பாவக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க வீட்டுக்கு ஒருத்தராவது இருப்பாங்க. ஆனால் அவங்களே இன்னும் வேணும்னு கேட்குற அளவுக்கு செய்கிற ஒரு ஈஸியான மெத்தட் தாங்க. இப்போ பாவக்காய் எடுத்துகிட்டு அதில் இருக்கிற விதையை வந்து கரண்டி காம்பில் ஈஸியாக எடுத்துக்கலாங்க. யூஸ் பண்ணி எடுக்கிறோட கரண்டி காம்பு இது போல் திருப்பி எடுத்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாங்க. அறுசுவையில் ஒன்றான கசப்பு கண்டிப்பாக நம்ம உடம்புல வாரம் ஒருக்காவது நம்ம சேர்த்திக்கணும். பிடிக்காதுங்கன்னு சொல்கிறவங்களையும் இது போல் செஞ்சு நீங்கள் வந்து சாப்பிட வச்சிடலாங்க. குட்டி குட்டியாக சாப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பொடி உப்பு தூவி இப்போ நான் ஒரு வெயிலில் வந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வச்சிடலாங்க. ரொம்ப மொறுமொறுன்னு காயணும்னு இல்லை, லைட்டாக காஞ்சா போதும். நீங்கள் டைம் இல்லை அப்படின்னா நைட்டு அரிஞ்சு வச்சுட்டு கூட மார்னிங் வந்து அப்படியே யூஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். இதில் எண்ணெய் விட்டு வெள்ளை உளுந்து, கடலைப்பருப்பு, வெங்காயம் போட்டு கூட வந்து பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற பாவக்காயும் நல்லா அது கூட போட்டு மிக்ஸ் பண்ணி அரை டீஸ்பூன் மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. கூடவே மஞ்சத்தூள், அப்புறம் வந்து மிளகாய் தூள் போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. மசாலா எப்பவுமே முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் தான் போடணும். ஆஃப் பண்ணுற ஸ்டேஜ் தேங்காய் தூவி இறக்கிட்டிங்கன்னா செம்ம டேஸ்டியான டிஃப்ரெண்ட்டான பாவக்காய் பொரியல் ரெடி. எல்லாருமே வேணும் வேணும்னு கேட்பாங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏதாவது பொருள் வாங்கியிருப்போம். இது வந்து நான் மிக்சடு சீட்ஸ் வாங்கியிருந்தேங்க. அந்த பாக்ஸ் வந்து பார்க்குறக்கு அழகாக இருந்தது. எனக்கு தூக்கி போட மனசே இல்லை. சரி ஏதாவது ரீயூஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். ரீசெண்டாக ரிலேட்டிவ் வீட்டுக்கு போயிருந்தேங்க. அவங்க வீட்டில் வந்து இது மாதிரி தான் வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த லிட்டில் வந்து இது போல் கத்தியில் சூடு பண்ணிவிட்டு மேலே ஹோல்ஸ் மாதிரி போட்டுக்கலாங்க. நல்லா நீளமாகவே போட்டுக்கோங்க. இப்போ வந்து லிட்டில் வச்சு க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து சூப்பரான ஒரு உண்டியல் ரெடி ஆயிடுச்சுங்க. அவங்க தான் சொன்னாங்க, இது போல் நான் சமையல் கட்டில் அப்பப்போ க்ரோசரிஸ்லாம் வாங்குறதுக்கு மிச்சமாகிற பணம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் நான் போட்டு சேவ் பண்ணி வச்சுக்குவேன். கிச்சனுக்கு தேவையான பொருள்லாம் நான் அந்த காசுலேருந்து வாங்கிக்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது நல்லா ஐடியாவே இருக்குன்னு சொல்லி தான் நானும் ஃபாலோ பண்ணுறேன். நீங்களும் பிடிச்சிருந்தா இதை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம குழந்தைங்களுக்கும் மணி சேவ் பண்ணணும், ஃபுட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற தாட்ஸ் எல்லாம் இப்போ சின்ன வயசுலேருந்தே வளர்த்திருந்துங்க. இவ்வளோ நேரம் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. இந்த tips எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு புதுமையாகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்து இதே போல் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Until then bye from Indhu Gautham.